வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின் அவ் நதர்தும் மின் நதிரின் ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹ் வமா லில்ஸாலிமீன மின் அன்ஸார். இன் துப்து வஸ்ஸதகாத்தி ஃபனிஅம்மா ஹிய வஇன் துஹ்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வயுகஃபிரு அன்கும் மின் ஸய்யிஆத்திக்கும் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். லைஸ அலைக ஹுதாஹும் வலாகின்னல்லாஹ யஹ்தி மன் யஷாஅ வமா துன்ஃபிகூ மின் கைரின் ஃபலிஅன்ஃபுசிக்கும் வமா துன்ஃபிகூன இல்லா இப்திகாஅ வஜ்ஹில்லாஹ் வமா துன்ஃபிகூ மின் கைரி யுவஃபா இலைக்கும் வஅன்தும் லா துல்லமூன். லில்ஃபுகராஇ அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹி லா யஸ்ததீஊன லர்பன் ஃபில் அர்ல் யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியாஅ மினத் தஅஃபுஃப் தஅரிஃபுஹும் பிஸீமாஹும் லா யஸ்அலூனன் நாஸ இல்ஹாஃபா வமா துன்ஃபிகூ மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வஅலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அலீம். இதோட தமிழ் மீனிங், நன்மைக்காக உங்கள் பொருளிலிருந்து நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிகிறான். மேலும் நேர்ச்சை செய்த பின் அதை நிறைவேற்றாது அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவருமே இல்லை. நீங்கள் செய்யும் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நன்றே. ஏனெனில் அது பிறரையும் தர்மம் செய்யும்படி தூண்டும். ஆயினும் அதை நீங்கள் மறைத்தே கொடுப்பது அதுவும் அதை ஏழைகளுக்கு கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் அது அதாவது அதாவது இருவகை தர்மமும் உங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகும். நீங்கள் செய்யும் வெளிப்படையான மற்றும் மறைவான அனைத்தும் அல்லாஹ் நன்கறிவான். சுப்ஹானல்லாஹ். நபியே, மனிதர்களுக்கு நேரான வழியை அறிவிப்பதுதான் உங்கள் கடமை. நேரான வழியில் அவர்களை செலுத்துவதும் உங்கள் கடமை அல்ல. ஆயினும் அல்லாஹ் தன் நாடியவர்களையே நேரான வழியில் செலுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, நல்லதிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்த போதிலும் அது உங்களுக்கே நன்மையாக அமையும். அல்லாஹ்வின் முகத்தை தேடுவதற்கே தவிர பெருமைக்காக நீங்கள் எதையும் செலவு செய்யாதீர்கள். இன்ஷா அல்லாஹ். பெருமையை நாடாமல் நன்மைக்காக எதை செலவு செய்த போதிலும் அதன் கூலி நீங்கள் முழுமையாக அடைவீர்கள். அதில் உங்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட மாட்டாது. சுப்ஹானல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, சில ஏழைகள் இருக்கின்றனர். அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவே தங்களை முற்றிலும் அர்ப்பணம் செய்து ஒதுங்கிக் கொண்டதால் தங்கள் சொந்த வாழ்விற்கு தேடக்கூட பூமியில் நடமாட சாத்தியப்படாதவர்களாக இருக்கின்றனர். மேலும் அவர்கள் யாசிக்காததால் அவர்களின் வறுமை நிலைமையை அறியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்களென எண்ணிக் கொள்கின்றனர். அவர்களுடைய வறுமையின் அடையாளங்களாகிய ஆடை, இருப்பிடம் ஆகியவைகளைக் கொண்டு நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ளலாம். அவர்கள் மனிதர்களிடத்தில் வருந்தியும் கேட்க மாட்டார்கள். இத்தகைய ஏழைகளுக்கு நீங்கள் நல்லதில் இருந்து எதை செலவு செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்து அதற்குரிய கூலியை உங்களுக்கு தருவான். சுப்ஹானல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, எவர்கள் தங்கள் பொருள்களை பிறருக்கு உதவிடும் நோக்கில் இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவு செய்கின்றார்களோ அதற்குரிய கூலி அவர்களின் இறைவனிடத்தில் அவர்களுக்கு உண்டு. தவிர அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். ஸதக்கல்லாஹு.